A G S Astro Energy Power Systems வழங்கும் குரு பெயர்ச்சி பலன்கள். வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் எம்ஜி சுபாஷினி. இந்த வருஷத்துக்கான குரு பெயர்ச்சி நம்ம ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் வரப்போகுது. மே ஒன்று ஒன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் குரு பெயர்ச்சியானது நடக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சி நம்ம எல்லாரும் ரொம்ப விருப்பமா ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த ஒண்ணு இல்லைங்களா? நம்ம சனி பெயர்ச்சி எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறோமோ அதே மாதிரி குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு தடவை குரு பகவான் இடம் மாறுவாரு. அவருடைய இடம் மற்றும் அவங்க பாக்குற பார்வையை வச்சு நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத தீர்மானிச்சுக்கிறோம். அதே மாதிரி நம்மளுக்கு கல்யாணம், வீடு வாங்கணும், வீடு கட்டணும் சார், இடம் வாங்கணும், குழந்தைங்க படிப்பு, எல்லா ஒரு சுப விஷயங்களையும் கணிக்கிறவரு நம்ம சுபகிரகமான குரு பகவான். அவரு இருக்கிற இடத்தையும் அவர் பார்க்கிற பார்வையும் வச்சு நமக்குடைய வாழ்க்கைகள் எந்த அளவுக்கு ஏற்றம் அடையுது, எந்த அளவுக்கு இறக்கம் அடையுது அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அதே மாதிரி குரு பகவான் அவருடைய பார்வையினால நம்மளுடைய வாழ்க்கைய வளமாவும் ஆக்குவாரு. அதே நேரத்துல நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு நம்மளை சமன்படுத்துற ஒரு கிரகமாவும் இருப்பாரு. கிரகங்கள்லயே சுப கிரகம் அப்படின்னு அழைக்கப்படுறவர் இவர்தான். இவர் வருஷத்துக்கு ஒரு தடவை இடம்பெயர்வாரு. இப்போ ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார். மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ந்திருக்கிற நம்ம இந்த குரு பகவான் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லா செய்ய போறாரு, அதே போல நம்மளை எந்த அளவுக்கு ஒரு மேல்நிலைக்கு கொண்டுட்டு வர போறாரு, நம்ம வீட்டுல இனி அடுத்து குழந்தை சத்தம் கேக்குமா, கெட்டி மேல சத்தம் கேக்குமா, புது வீடு வாங்க போறோமா அப்படிங்கிற ஆவலோட நிறைய பேரு காத்துட்டு இருக்கிறோம். அதுக்கு பதில் தரும் விதமாக இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்க போறோம். வணக்கங்க சார்.
வணக்கம் மேடம்.
மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு குருவானவர் பயிற்சி ஆகுறாருங்க சார். நம்ம சிம்ம ராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. பத்தாம் இடம்னாலே பதவி பறி போகும்னு சொல்லுவாங்க. அதனால சிம்ம ராசி நேயர்களான நாங்கள்லாம் கொஞ்சம் பயத்தோட தான் இருக்கிறோம். கொஞ்சம் நல்ல வார்த்தைகள்லாம் சொல்லுங்க சார்.
நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி மேடம் கேட்டிருக்கிறாங்க. பதவி பறி போகும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க. அப்படியெல்லாம் பொதுவான விஷயத்தை வச்சு நீங்க எடுத்து ரொம்ப கவலைப்படாதீங்க. அது அப்படியெல்லாம் வராது, அப்படியெல்லாம் நடக்காதுங்க. அந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் மைண்டில் பண்ணுங்க. ஏன்னா பொதுவான விஷயத்தை எடுத்து எடுத்து எல்லாருமே இந்த மாதிரி ஒரு கேள்வியவே கேட்குறாங்க. இப்ப வந்து சிம்ம ராசிக்கு ரெண்டாம் பார்வையை கன்னியை பார்க்குறாரு, நாலாம் பார்வையை விருச்சிகத்தை பார்க்குறாரு, ஆறாம் ஆறாம் பார்வையை மகரத்தை பார்க்குறாரு.
இப்ப இந்த மாதிரி எல்லாம் கிரக பயிற்சி வந்து நம்ம பார்த்துட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்துகிட்டு இருக்கோம். அந்த சொல்லிட்டோன்னே இதுல ஒரு நல்ல வாக்கு கிடைச்சிரும், நமக்கு நல்ல விஷயம் நடந்துரும் அப்படிங்கிறது பெரும்பாலான விஷயங்களை அப்படியே எடுத்து எடுத்து நம்ம சொல்றோம். இப்ப மேடம் வந்து சொல்றாங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குங்க. இது வந்து பொதுவான விஷயத்தை வந்து நம்ம மைண்ட்ல போட்டோன்னே நமக்கு அது நடந்துருமோ நடந்துருமோங்கிறது எனர்ஜி பவரே வந்து நம்ம நெகட்டிவ்ல கொண்டு போய் விட்டுரும். அதுதான் தவறான விஷயங்க. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ நல்லா இருக்கும், நீங்க அதை பத்தி எல்லாம் யோசிப்பாதீங்க. இப்போ உங்களுக்கு வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சி வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு எதுக்காக சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த கிரகங்கள் பார்வைப்படுற இடமே வந்து ரொம்ப அதிக பவர் கொடுக்குது. நாலாம் இடம்லாம் பவரான இடம், நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த பார்வைப்பட்டாவே யோகங்கள் வரும். அதனாலதான் சொல்றதுங்க. இப்ப வந்து இந்த ராசி பலன்ல வந்து இந்த மாதிரி பெயர்ச்சியை வந்து எல்லாரும் சொல்லும் போது இந்த நல்லது நடக்கும், இந்த ராசிக்காரங்க நல்லது நடக்கும், அந்த ராசிக்காரங்க நல்லது நடக்கும்னு சொல்றாங்க பாத்தீங்களா. ஒரு ஒரு ராசி நல்லது நடக்கும் அப்படின்னா எல்லாம் ஒட்டு மொத்தமும் எல்லாருமே சேர்ந்து சொல்லுவாங்க நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி. ஒரு ராசிக்கு வந்து கெட்டது நடக்கும்னா எல்லாருமே கெட்டது நடக்கணும் ஒரே மாதிரி சொல்லுவாங்க. இப்ப முதல்ல வந்து ஒரு ஒரு சின்ன சாம்பிள் சொல்லிடுறேன். ஒரு மிதுன மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் சனி பகவான் பெயர்ச்சி நடந்துகிட்டு இல்லைங்களா. அப்ப ஏழு எட்டுக்கு வந்தா வந்து சரியில்லை சரியில்லைன்னு நீங்க எந்த சேனலை போட்டீங்கனாலும் மிதுனத்துக்கு சரியில்லை சரியில்லைன்னு இந்த நெகட்டிவ் எனர்ஜியே வந்து அவங்கள கீழே கொண்டு போய் விட்டுருச்சு. இப்பதான் வந்து அவங்க உயிர் உழைச்சு நல்லா இருக்காங்க. அதே மாதிரிதான் பத்தாம் இடத்துக்கு வந்தா பதவி போயிரும் பதவி போயிரும்னு இப்படி எல்லாரும் சொல்லி சொல்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே அந்த ஒரு மைண்ட் செட்டை பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமையே பல விஷயங்களை வந்து தாண்ட முடியாம இருக்கிறாங்க. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க, நம்ம உடல் லெவல்ல நம்ம அளவுல வந்து நம்ம ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ல இருக்கிறோமா ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நமக்கு கிரகங்கள் ஏதாவது தடை ஏற்படுதான்னு பாக்குறோம். இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, சிம்மராசிக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்லி மாணிக்கக்கல்ல போய் வாங்கிடுவாங்க. அந்த மாணிக்கக்கல்லை வாங்கி போட்டு திரும்ப எனக்கு சரியில்லை அப்படிம்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் தான் நிறைய இருக்குது. இதை வந்து யாருக்காவது யாராவது நமக்கு ரெமெடி பண்ணுவாங்களா, எப்படி இதை ரெமெடி பண்றது அப்படின்னு நிறைய பேர் தெரியாம இருப்பாங்க. நீங்க அதை பத்தி எல்லாம் கவலையே படாதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து கிரகங்களுடைய பவர் நமக்கு இருக்கு, நம்ம எனர்ஜி லெவல்ல வந்து நம்ம கம்மியா இருக்கிறோமா, நமக்கு வந்து கரெக்டா இருக்கிறோமா அப்படிங்கிறது வந்து நம்ம எனர்ஜி பவர் தெரிஞ்சிடும். நம்ம இப்ப நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது கிரகங்களுடைய எனர்ஜி பவர் நம்ம உடம்புல கம்மியா இருக்கா, அதனாலதான் தடை ஏற்படுதா, எந்த கிரகங்களுடைய தடை நமக்கு அந்த மாதிரி ஏற்படுத்துது, எதனால நமக்கு இப்படி இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் யோசிங்க. ஒரு பெயர்ச்சி நடக்குதுன்னா நம்ம எல்லாருமே ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமா சொல்லும் போது ஒருத்தர் பாசிட்டிவா சொல்லும் போது பிடிக்கும், ஒருத்தர் நெகட்டிவா சொல்லும் போது பிடிக்காது. இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் இருக்குது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை அவங்க அவங்க சொல்றாங்க, அதனால தப்பு இல்லை. நம்ம என்ன பண்றோம்னா, பெயர்ச்சி நடந்தாலும் பரவாயில்ல, எந்த ஒரு பெயர்ச்சி நடந்தாலும் உங்களுக்கு உண்டான பிளானட்டே வீக்கா இருக்குதா, எனர்ஜி பவர்ல கம்மியா இருக்கிறீங்களா, அப்ப அந்த எனர்ஜி பவரை பூஸ்ட் பண்ணணும், அந்த பவர் கொடுக்கணும். அந்த வைப்ரேஷனை ஏற்படுத்தும் போது எந்த பயிற்சி நடந்தாலும் ஒரு யோகத்தை ஏற்படுத்த முடியும். ஏன்னா கிரக தடைகள் வந்து உடம்புல நெகட்டிவ் எனர்ஜியா செயல்படும் போது நம்மனால அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாத சூழ்நிலை நம்ம இருக்கிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். நமக்கு பெயர்ச்சி நடந்தாலும் ஏன் நல்லது நடக்கிற, பெயர்ச்சி நடக்கலைனாலும் நல்லது நடக்கலன்னு நினைக்காதீங்க. பெயர்ச்சி நடக்கலைனாலும் அந்த திசையிலேயோ ஒரு புத்தியிலேயோ ஒரு யோகம் வந்துடும். நமக்கு அந்த தடையை எடுத்து விட்டுறணும். நமக்கு எங்க அந்த தடை இருக்குதோ அந்த தடையை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணி விட்டோம்னா அந்த பெயர்ச்சி வந்து அந்த பெயர்ச்சியில வந்து யோகத்தை கொடுக்கும். அந்த பெயர்ச்சியே இல்லைனாலும் புத்தியால யோகத்தை கிடைச்சிரும். ஒரு புத்தி ஒரு திசை இதனால நமக்கு யோகம் வரணும்னா நமக்கு எங்க பிளானட்டு நமக்கு நெகட்டிவ் ஆக்டிவேஷன் கொடுக்குதுன்னு நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்து அதை கரெக்ட் பண்ணிட்டோம்னா அந்த நெகட்டிவ்ல இருந்து நம்ம வெளியில வந்துருவோம். அப்ப எப்பயும் போலயே நம்ம கேஷுவல் லைஃப்பை வந்து நம்மளால வாழ முடியும். ஒரு நேரம் சிரமப்படுறது, ஒரு நேரம் கஷ்டப்படுறது, இதெல்லாம் வந்து எதுன்னு நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சு அதை ஆக்டிவேஷன் பண்ணணும். இப்ப வந்து நானே வந்து நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் வந்து ஒரு கிளைண்ட்டை பாக்குறேன். அந்த கிளைண்ட்டுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஃபர்ஸ்ட் அவருடைய இப்போ எனர்ஜி பவர்ல வந்து கிரகங்களுடைய எனர்ஜி பவர் ஃபுல்லா பாசிட்டிவா இருக்காங்களா, போங்க சார் நீங்க உங்களுக்கு எப்ப இருந்தாலும் நீங்க ஜெயிப்பீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருவோம். அந்த கிரக பவர்ல வந்து நெகட்டிவ் எனர்ஜியில இருக்காங்களா, அந்த கிரக பவர்ல வந்து இல்லாம இருக்காங்களா, நெகட்டிவ் ஆக்டிவேஷன்ல இருக்காங்களா, எந்த கிரகம் அந்த நெகட்டிவ் ஆக்டிவேஷன் அவங்கள பண்ணுது, எதனால அந்த நெகட்டிவ்ல இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்து அந்த கிரகத்தை புஷ் பண்ணா பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணோம்னா எனர்ஜி பவரை கொடுத்துட்டோம்னா அவங்கள சராசரி லைஃபுக்கு வந்துருவாங்க. அப்ப அவங்களுக்கு அதுல இருந்து ரெமெடி கிடைச்சிரும். இப்படி ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்கணும். அப்பதான் அது வந்து ஜெயிக்க முடியும். ஒருத்தங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றதுனாலும் ஒரு ஸ்டோனை போடுறதுனால அதை ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்கும் போதுதான் பலனை அவங்க எதிர்பார்க்க முடியுமே தவிர பொதுவான விஷயத்தை எடுத்து போடுறதுனால எந்த பலனும் கிடைச்சிடாதுங்க. இப்ப நம்ம வந்து திரும்ப திரும்ப நம்ம சொல்லுவோம் ஆக்டிவேஷன், பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் அப்படின்னு நம்ம சொல்றது என்ன காரணம்னா நம்ம செக் பண்ணி காமிக்கிறோம். இப்போ ஒரு சில விஷயம் ஆக்டிவேஷன் டீஆக்டிவேஷன் பாங்க. எப்படி நீங்க உடனே நேரா கோயிலுக்கு போங்க, இப்ப நான் வந்து கணிச்சிருவேன், நேரா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கங்கிறது தான் பாசிட்டிவ். ரெண்டாவது திரும்ப வந்து நடக்கலன்னு கேட்டோம்னா இன்னொரு கருத்தை சொல்லி இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குறது தான் பாசிட்டிவ். இதே வந்து எல்லாம் போயிட்டு வந்துட்டு எல்லா கோயிலுக்கும் சொன்ன மாதிரி போயிட்டு வந்து நடக்கலன்னு சொல்றதுதான் நெகட்டிவ். இப்படித்தான் நடக்குது. நம்ம என்ன பண்றோம்னா இந்த நெகட்டிவ் எங்க இருக்குதோ அந்த நெகட்டிவை வந்து எந்த கிரகம் நெகட்டிவ் பண்ணுதோ அந்த கிரகத்தை நம்ம வந்து பாசிட்டிவ் பண்ணிட்டு அந்த கோவிலுக்கு அவங்க போறாங்க. அப்ப வந்து அது சக்சஸ் ஆகும். அப்ப வந்து அந்த தடை போகும். அப்பதான் அவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். இந்த மாதிரி எல்லாம் கிரகங்களை ஆராய்ஞ்சு கிரக தடையிலிருந்து வெளியில வந்து சாபத்துல இருந்து வெளியில வந்து நம்ம வாழ்க்கையை வந்து வளமாக்கி கொள்ளலாம். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பெயர்ச்சிகள்லாம் வந்து நமக்கு புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும் மாதிரி டெய்லி கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். டெய்லி ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம எப்படி அதை ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவா வந்து இன்னும் அடுத்த வீடியோல ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம சொல்லுவோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி நேயர்களே, அடுத்த வீடியோல சந்திப்போம். வணக்கம்.